நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குரு பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசி, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் மேஷம் முதல்
விருச்சகம் வரையிலான ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏழாம் வீட்டிற்கு குரு வருகிறார். திருமண யோகம் ஏற்படும். இதுவரை திருமண தடை பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த திருமண தடை நீங்கும். சுப மங்கள நிகழ்வு ஏற்படும். பதினொன்னாம் வீட்டை குரு பார்ப்பதினால் லாபம் அதிகரிக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த காலத்தில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என உங்களுக்கு தெரிய வரும். உடல் மேல் அதிக கவனம் தேவை. நிறைய பேர் ரொம்பவே குண்டா இருக்கும், ரொம்ப உடம்பு வீக்கா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு உங்க உடல் மேல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்க உடல் நூறு சதவீதம் ஆரோக்கியமாக மாறுவதை கண் கூட பார்க்க முடியும். தேக ஆரோக்கியம் கூடும். வெளிநாடு யோகம் ஏற்படும். ரொம்பவே அற்புதமான காலம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம்.
மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குரு பகவான் பனிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைகிறார். என்னங்க எல்லாருக்குமே குரு இந்த இடத்துல இருக்காங்க அந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்றீங்க, எங்க ராசிக்கு மட்டும் மறைகிறார் அப்படின்னு சொல்றீங்களே. ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரயஸ்தானம். இந்த இடத்துல உங்களுக்கு குரு மறைவதனால விபரீத ராஜ யோகம் ஏற்படும். இந்த விரயஸ்தானத்துல குரு வந்தா என்ன ஆகும்? நிறைய விரய செலவுகள் வரும். அதே இடத்துல மறைவதனால அந்த விரய செலவுகள் உங்களுக்கு குறைகின்றது. அது மட்டும் இல்லை, நாள்பட்ட வியாதிகள் சரியாகும், கடன் அடைய போகின்றது, கஷ்டம் தீரப்போகின்றது, உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலக போகிறார்கள், தொழில் விருத்தியாகும், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். முக்கியமா குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மே பதினஞ்சுக்கு மேல குழந்தை பாக்கியத்திற்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் குழந்தைக்காக என்னெல்லாம் முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, சிகிச்சை செய்யணும் அப்படின்னாலும் சிகிச்சை செய்யுங்க. இயற்கையான முறையில கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். தன பண அபிவிருத்தி ஏற்படும். வராத கடன் வசூலாகும். கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாகவே இருக்கின்றது. அடுத்த ராசிக்காரர் கும்பம் ராசிக்காரருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டிற்கு வருகிறார் குரு. ஐந்தாம் வீட்டிற்கு வந்தாலே தங்கம் சேர்க்கை ஏற்படும், பணம் பெருகும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது மட்டும் இல்லை, இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தையும் செய்கிறார். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பதினெட்டுக்கு மேலே ராகு கேது பெயர்ச்சி நடக்கின்றது. அதில் இந்த கேது பகவான் உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வர்றது, டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு கூட கொண்டு போய் விடுவார். ஆனால் இந்த கேது பகவான் இருக்கிற இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால அவரோட கெடு பலன்களை அப்படியே குறைக்கின்றார். முன்னேறும் காலம் வந்துவிட்டது. முயற்சிகள் வெற்றியாகும். வேலையில் அதீத வெற்றி கிடைக்கும். புத்திரஸ்தானம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்க குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பம் ஒற்றுமை மேலோங்கும். மகிழ்ச்சியான குரு பெயர்ச்சி உங்களுக்கு. அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான்காம் வீட்டிற்கு குரு வருகிறார். இந்த நான்காம் வீட்டுக்கு குரு வந்தாலே கேந்திர பலம் ஏற்பட போகின்றது அப்படின்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. உங்கள் வேலையில் உங்களுக்கான பாராட்டு கிடைக்க போகின்றது. உயர் கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை கூடும். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். பொதுவாகவே மீன ராசிக்காரர்கள் இவ்வளோ நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டு உடலில் அதிகமாக நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ குரு எட்டாம் இடத்தை பார்ப்பதனால உடல் உபாதைகள் நீங்க போகின்றது. உங்களுக்கு தேக ஆரோக்கியம் கூட போகின்றது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்துல தான் கவனமா இருக்கணும். மீன ராசிக்காரர்களின் தாயாரின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். உங்க அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா மருந்து கடையில போய் மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்கி கொடுக்காம அதற்கு உரிய மருத்துவரை அணுகும் போது உங்களுக்கு விரய செலவு எதுவுமே வராது. அம்மாவின் தேக ஆரோக்கியமும் கூடும். வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். தங்க சேர்க்கை ஏற்படும். பணவரவு ஏற்படும். கண்டிப்பா ரொம்பவே அருமையான இந்த குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.